ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், தை மாதம் சோபகிருது வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது சோபகிருது வருஷத்தில். முதல்ல வந்து இந்த தை மாதத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, அதை தவிர சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதம் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண புண்ணிய காலம், உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா மார்கழி மாதம் தட்சிணாயனத்தின் கடைசி மாதம். இது உத்தராயணம்னா சூரியன் வடக்கு பக்கம் போக ஆரம்பிக்கிறார். அதனால் வந்து உத்தராயணம் ஆரம்பிக்கிறது. தேவர்களுக்கு பொழுது, அதாவது பகல் பொழுதாக கருதப்படுகிறது. அதனால் தை மாதம் அப்படின்னு போ பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும், கேது பகவான் கன்னியிலையும், சுக்கிர பகவான் விருச்சிகத்திலையும், தனுசுல செவ்வாயும் புதனும், சூரியன் மகரத்தில். அதாவது மாதங்கள் பிறக்கும் பொழுது ம சௌரமானம்னு சொல்லக்கூடியது சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வச்சு தான் சொல்கிறோம். அதனால் மகர மாதம் அப்படின்றதுனால தை மாதம், இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலிருந்து வர்றார். பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். கும்பத்தில் வந்து சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தின் கோல்சாரம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான், அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறான். சுக்கிர பகவான் வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். புத பகவான் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது, வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத பலன் மாத கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா பதினஞ்சாம் தேதி அன்றைக்கே தைப்பொங்கல். தைப்பொங்கல் பொங்கப்பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காத்தால ஆறரைலேருந்து ஏழரை, அதாவது ஆறரைலேருந்து ஏழரை வந்து சந்திரஹோரை வரும். திங்கக்கிழமை வர்றதுனால சந்திரஹோரை வரும். அது வந்து சுபமாக இருக்கும். ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது. காத்தால ஒரு ஏழு எட்டு நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியாக இருக்குது. சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே, கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது. அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா பதினொன்றைலேருந்து பன்னெண்டரை சுக்கிரனுடைய ஓரை இருக்குது. கார்த்தால ஒம்போதுலேருந்து ஒம்போதரை குருவினுடைய ஹோரை இருக்குது. இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பானை வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, பதினாறாம் தேதி பார்த்தேலையானால் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் சொல்லுவாள். அதை தவிர பதினேழாம் தேதி உழவர் தினம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள், அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம். இருபத்தி அஞ்சாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தாலேயானால் வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கால இந்த நாளில் வந்து பார்த்தாலேயானால் எந்த கிரகப்பிரவேசமோ, புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ, அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு நிமிஷம், அதாவது பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணி வரலும் வச்சுக்கோங்களேன். இதில் ஒன்று ஒரு ஒரு இதுவும் வந்து பதினெட்டு நிமிஷமாக அஞ்சாக பிரிக்கிறோம். அதில் வந்து முதல்ல வந்து தூங்கி எழுந்து முகம் கழுவி அதை வந்து குளிய இது பண்ணுறார், அதுக்கப்புறம் குளிக்கிறார், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யும் நேரம், அதற்கு பிறகு போஜனம் செய்யும் நேரம், தாம்பூலம் தரிக்கும் நேரம். இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம், அதாவது முப்பத்தி ஆறு நிமிடங்கள் இருக்குது இல்லையா, அதாவது பதினொன்றரை மணிக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முடியும், பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவர் போஜனம் செய்கிறதும் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அந்த இது அடிக்கால் போடுறது, அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றது, புதுசாக வீடு மனை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது, இது எல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த வாஸ்து நாளில் எந்த வித தோஷமும் கிடையாது. ராகுகாலம், யமகண்டம், குளிகம், ந நட்சத்திர பேதம் எதுவுமே கிடையாது. அந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறது நல்லது. எல்லா ரியல் எஸ்டேட்காராலும் இந்த இடத்துல டயத்தில் பண்ணுவாள். அது தவிர முப்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா இந்த இதில் திருவையாறில் வந்து தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது. முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து தை ஹஸ்தம், கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம். அன்றைக்கி தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம். அன்னியிலிருந்து தான் வந்து எல்லா ராத்திலையும் வந்து நான் பிரபந்தங்கள் சொல்ல ஆரம்பிப்பா திருப்பியும். அதாவது கார்த்திகையில் கார்த்திகையிலேருந்து தை அஸ்தம் வரலும் வந்து சொல்கிறது கிடையாது, கோவிலில் மட்டும்தான் சொல்கிறது. இந்த தை அஸ்தத்துலேருந்து வந்து ஆரம்பிச்சிருவா. ஆற்றுல வந்து ப பிரபந்தங்கள் சேவிக்கிறதுக்கு ஆரம்பிப்பா. ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை. இது வந்து ஒரு பெரிய ஏற்றமான விஷயம். ஏன்னா தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது, பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா. பொதுவாகவே பார்த்தாலேனால் மூன்று அமாவாசைகள் ரொம்ப முக்கியமானது. எல்லா அமாவாசையும் ரொம்ப முக்கியம். அதில் மூன்று அமாவாசைகள் ரொம்ப முக்கியம். அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணும் ரொம்ப முக்கியம். இந்த மூணும் வந்து கண்டிப்பாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை கண்டிப்பாக செய்யணும். யாராவது அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவங்க இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்ருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்கியஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன் மூலியமாக வீட்டில் வந்து சில சில பிரச்சனைகள் தேவையில்லாமல் வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் திருமணம் ஆகாமல் இருக்கிறது, எர்லியாக வந்து டெத்து வர்றது, தேவையற்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து அசுபங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு இதை பண்ணுறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு உங்களுடைய date, time, place of birth அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இது சந்தி இருக்கா, அதாவது ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கா, இல்லை ஒரு நட்சத்திரத்திலே எந்த பாதத்தில் இருக்குது, பாத சந்தியா, நட்சத்திர சந்தியா, இல்லைன்னா லக்ன சந்தியா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது, அதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத வந்து சொல்கிறேன் நான். இதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். சரியா? இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம், அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்க. கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். மூல திரிகோண வீடு, ஆட்சி வீடு, ஆண் சனியாக இருக்கிறார் சனி பகவான். அதாவது ஆண் வீட்டில் இருக்கிறது ஆண் சனியாக இருக்கிறதான்னு சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் முடிஞ்சு இப்போ ஜென்ம சனியில் வந்திருக்கு. அதாவது விரய சனி முடிஞ்சு ஜென்ம சனியில் வந்திருக்கு. இதற்கு பிறகு பாத சனி போகணும். இப்போ ஒரு ரெண்டரை மூணு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு ஜென்ம சனியில் இருக்கும். இந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் வரும், மென்டல் அகனி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப மனசுக்குள்ளே இழுத்து போட்டுக்காதீங்க. டிப்ரெஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸ்ட்ரெஸ் லோடு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாளுறது நல்லது. இந்த மாதம் பார்த்தோம்னா தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சூரிய பகவான் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நாலு கிரகங்களுடைய மூமெண்ட்டை வச்சு தான் வந்து சொல்லுவோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும். எதிர்பாலினத்தவர் வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் அவர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால அயன சயன போக ஸ்தானத்தில் சூரிய பகவான் ஏற்றது அல்ல. கணவன் மனைவியிடையே சிறு பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் பதினொன்றாம் இடத்துலையே வந்து சுக்கிர பகவான் வர்றதுனாலையும் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலகட்டம். பதினொன்றாம் இடத்துல வந்து சுக்கிர பகவானும் அஞ்சாம் அதிபதி இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் வந்து சூ குரு பகவானும் வந்து அந்த பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால இரண்டாவது திருமணத்திற்கும் வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதாவது இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக வரும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உடல் நலத்தில் சற்று கவனம் தேவைன்னு சொன்னேன். படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. அதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு இருக்கக்கூடிய, அதாவது இந்த போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து உங்களுடைய பேச்சில் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்தாலும் உங்களுக்கு பணத்தில் அபரிமிதமான பண வரவுக்கு வழி கொடுப்பார். கவலைப்பட தேவையில்லை. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு உடலில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் வந்து பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவானும் இருக்கார், கேது பகவானும் அஷ்டமத்தில் இருக்கிறது. அந்த அளவு உடல் நலத்தில் ஏற்றத்தை கொடுக்காது. ஸ்ட்ரெஸ் அதிகமாக போகக்கூடிய ஜாகிரதையாக இருக்கணும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடியதாகவும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தை வந்து குரு பகவான், அதாவது ஸ்தான அதிபதியை குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக திருமணமாகி ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கவா கல்யாண அதாவது குழந்தை பிராப்திக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிற, அதாவது மூணு பதினொன்று பரிவர்த்தனை நல்ல ஒரு ஏற்றம், இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த இந்த கும்பராசிக்காரர்கள் எண்ணெய் விற்று இரும்பு சம்பந்தமான சைக்கிள் ட்ரேடிங் பண்ணுறவங்க, அது தவிர மோட்டார் சைக்கிள் ட்ரேடிங் பண்ணுறவங்க, கார் ட்ரேடிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அது தவிர வந்து நேச்சுரல் இது இருக்குது இல்லையா, எனர்ஜிஸ் இருக்குது இல்லையா, அன்கன்வென்ஷனல் எனர்ஜிஸ், அதில் வே வேலை செய்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கம்யூனிகேஷன் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது இந்த ஃபைவ் ஜி சிக்ஸ் ஜி இந்த மாதிரியான கம்யூனிகேஷன் இதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர வந்து இந்த அன்கன்வென் நான் கன்வென்ஷனல் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிசிட்டி மூலியமாக கார் ஓடுறது, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையிலையும் சரி தந்தையின் உடல்நிலையிலையும் சரி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் மூலியமாக அபரிமிதமான சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம். பித்ராஜித சொத்துன்னு சொல்லக்கூடிய தந்தையின் வழி பாட்டனார் அவர்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. இருந்தாலும் சில நாட்கள் நீங்கள் வந்து இந்த முயற்சியை தள்ளி போடுவது ரொம்பவும் நல்லது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன அப்படின்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதை தவிர வந்து ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த மூன்று நாட்கள், அதாவது முப்பது முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதி பிப்ரவரி, இந்த மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். முடிந்தவரிலும் இந்த நாட்களில் புது முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து எடுத்து பண்ண வேண்டிய காலகட்டாயமாக இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்ன்றதை பண்ணிட்டு போகிறது அது வந்து நல்ல ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச வெள்ளை அரளிப்பூ ஒரு ரெண்டு முழமோ நாலு முழமோ வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிவா பரிகாரமாக கொள்ளப்பட்டு அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தையும் குறைக்க உதவுகிறது. இந்த மாதத்தில் பார்த்தேன்னா கும்பராசிக்காரர்கள் பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா பிரத்யங்கரா தேவி அப்படின்றவர் நரசிம்மர், அதாவது பறக்கக்கூடிய ரெக்கைகள் விரித்த நரசிம்மர் மாதிரி இருப்பாள். அந்த போய் வணங்கிட்டு வாங்க. அதுவும் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த தை மாதம் அமையிறது. மொத்தமாக பார்த்தோம்னா உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி அடையும், கவலைப்பட தேவையில்லை. இந்த தை மாதம் வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றமான மாதமாக, பொன்னான மாதமாக அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.